விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கணும்னா, அதாவது கேந்தி பூ வளர்ப்பை பற்றி தான் பார்க்குறோம். அதாவது மேரிகோல்டுன்னு சொல்லலாம், செண்டுமல்லின்னு சொல்லலாம், துலுக்க சாமந்தின்னு சொல்லுவாங்க. இந்த வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்போ வைக்கிறது டைம் அப்படின்னா, இப்போ டைமான கரெக்டான டைமுங்க. ஆயுத பூஜைக்கு கரெக்டாக இன்னும் வந்து 68 நாள் 70 நாள் இருக்குது. இப்போ இது வச்சு இந்த இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங் சின்ன செடி காட்டணும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வச்சுருக்காங்க. இது போன வருஷம் வச்சுருந்த செடி, அதை வச்சு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் எப்படி நடவு பண்ணுறது என்னான்ட்டு. ஆயுத பூஜைக்கு ஒரு 70 நாளைக்கு முன்னாடி வச்சா இது 45 நாளில் மொக்கு கொடுத்து ஒரு 50-60 நாளில் நல்லா பூ கொடுங்க. ஸ்டார்டிங் எப்படி என்ன பண்ணலாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஸ்டார்டிங் வந்து ரொட்டேட்டரை விட்டு, அதாவது நான் 5 கலப்பு விட்டு ஓட்டிட்டு திரும்ப ரொட்டேட்டரை விட்டுட்டு இதுமாரி கன்று வந்து அகலம் வந்து ஒரு 2 அடி வச்சுங்க. லென்த்லேயும் 2 அடிக்கு 2 அடி ஒரு கன்று வச்சுங்க. இந்தமாரி தான் பாருங்கள், லைன் லைனாக வச்சுங்க, கயிறு பிடிச்சி வச்சுங்க. வேறு எதுவும் அடி உரம் இப்போ எதுவும் பண்ண வேண்டாம். செடி நம்மள்ட்டே கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணிக்கலாம். செடி நம்மள்ட்ட வாங்கிட்டு நீங்கள் இதுமாரி கயிறு பிடிச்சி வைங்க, எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். இதுமாரி பாருங்கள், லைனாக கயிறு பிடிச்சி வைங்க. இப்போ எதுவும் உரம் எதுவும் கொடுக்கக்கூடாது. தண்ணி விட்டு அப்படி நட வேண்டியதான். தண்ணி விட்டு தண்ணி சொத சொத நிற்கிற காடாக இருந்தால் பார் போட்டு நடுங்க. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எங்கள் வயலில் விட்டா பாஞ்சிரும் அப்படின்னா ஓகே. இதுதான். இப்போ இது பாருங்கள், கரெக்டாக 30 நாள் 35 நாள் 35 நாள் வருங்க. 35 நாள் வரும். ஒன்று ஒன்று அங்கேயும் மொக்கு வந்திருக்கு. பட் ஒரு 40 நாள் பக்கமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இது எக்ஸாக்டாக தெரியல, நான் திரும்ப வீடியோ எடுக்கக்குள்ள நான் மறந்துட்டேன். 40 நாள் இருக்கும். பாருங்க, ஒன்று ஒன்று மொக்கு வர ஆரம்பிக்குது. 40 நாளில் இந்தமாரி தான் இருக்கும். இப்போ தான் ஒரு களை கொத்தி நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மண் அணைச்சி விடணும். பாருங்கள், இதில் வந்து களை கொத்திட்டு உரம் வச்சு ஒரு மண் அணைச்சி விட்ருக்கேன். என்ன உரம் வைக்கலாம்னா 20க்கு 20 பாக்டம் பாக்ஸு, டிஏபி, வேப்ப புண்ணாக்கு, இதெல்லாம் மூணையும் கலந்து செடியை சுற்றி வச்சுட்டு இங்கே பாருங்கள், அந்த இதில் வந்து மண் செடிக்கு செடிக்கு அணைச்சி விடணும். பார்த்துங்க, இது ரகம் வந்து சுப்ரீம் தான் கொடுத்துருக்கேன். நல்லா குரோத்திங் எப்படி கட்டிருக்கு பாருங்கள், நல்லா குத்து கட்டிருக்கு பாருங்கள். சைடெலாம் கிளைகள் நிறையா வெடிச்சு விட்ருக்கு. எத்தனை கிளைகள் வெடிச்சு விட்ருக்கு பாருங்கள். கரெக்டாக இது மொக்கு விட்ற ஸ்டேஜ்னு வச்சிங்களேன், ஒரு 35-40 நாளில் மொக்கு விடும். சரிங்களா, அந்தமாரி ஸ்டேஜ். இது வந்து இப்போ அடுத்து வந்து 60 நாள் பூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 60 நாள் ஆகிட்டு இப்போ இந்தமாரி 60-65 நாளில் நல்லா இந்தமாரி பூ இருக்கும். ஃபஸ்ட்டு மொக்கை விட ரெண்டாவது மொக்கில், ஃபஸ்ட்டு பறிப்பை விட ரெண்டாவது பறிப்பில் அதிகமாக பூக்கும். இந்த டைமில் வந்து நமக்கு வந்து ஒரு 70 நாளுடைய இது இருக்குது அப்படின்னா இந்தமாரி பூ இருக்கணும். ஆயுத பூஜைகள் இந்தமாரி பூ இருந்தால் மட்டும்தான் நம்ம சேல்ஸ் பண்ண முடியும். ஏன்னா ஆயுத பூஜைக்கு அதிகமாக பூ கேட்பாங்க. கிலோ எல்லா கடையிலையும் கேட்பாங்க, மார்க்கெட்டில் கேட்பாங்க, நல்ல ரேட்டு ஓடும். உங்களுக்கு ஆயுத பூஜைக்கு வைக்கணும் அப்படின்னா கரெக்டாக 70 நாள் 75 நாளைக்கு முன்னாடி வைங்க. சரிங்களா, 70 நாளைக்கு முன்னாடி வச்சா கரெக்டாக இருக்கும். 70 நாளைக்கு முன்னாடி செடி நட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 22, இன்றைக்கி தேதி நட்டாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் 68 நாள் 69 நாள் இருக்குது. இது சாரி 68 நாள் இருக்குது ஆயுத பூஜைக்கு. அதனால் இன்றைக்கி தேதி நட்டாலும் கரெக்டாக தான் இருக்கும். பாருங்கள், பூ எவ்வளோ வெடிச்சிருக்கு, எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்தமாரி ஈல்டுலாம் கொடுக்கும்.
இதில் வந்து மருந்துங்கிறது ஒரு 3 மருந்தாவது அடிக்கிற மாரி வரும். அது பூச்சி மேலே தாக்குதல் வரும். அப்படி பூச்சி தாக்குதல் வந்து உங்களுக்கு மருந்து அடிக்க தெரியல அப்படின்னாலோ, இல்லை மருந்து என்ன மருந்து வாங்கி அடிக்க முடியலன்னாலோ, நீங்கள் எனக்கு கால் பண்ணிங்கன்னா கீழே கொடுக்குற நம்பர் கால் பண்ணால் அதுக்கு மருந்து கரெக்டான மருந்து அனுப்புவோம். அந்த மருந்து வாங்கி அக்ரோ சென்டரில் வாங்கிட்டு நீங்களே அடித்தாலும் சரி, இல்லை அங்கே அடிக்கிற ஆள் இருப்பாங்க ஊரில் எல்லோரும், அங்கே அவங்கள கூப்பிட்டு வந்து அடித்தாலும் சரி, சரிங்களா? இதை பொறுத்தளவுக்கு பவர் ஸ்ப்ரேயில் அடிச்சிங்க அப்படின்னா செடி ஒடிய பார்க்கும். கை ஸ்ப்ரேயரில் தான் அடிக்கணும். அந்த பேட்ரி ஸ்ப்ரேயர் இருக்குல்ல, அதில் அடிச்சிங்கன்னா தான் கேட்கும். பவர் ஸ்ப்ரேயரில் அடிச்சிங்க அப்படின்னா செடி வந்து முடுக்குன்னு ஒடிஞ்சிடும். பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்காதீங்க. அப்புறம் மேலும் ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது அவ்வளோதான், சிம்பிள் மெத்தட் தான். ஒரு 3 மருந்து அடிக்கணும். இதே போல் ஒரு 3 உரமாவது கொடுக்கணும். ஒரு உரத்தோடு நிற்பாதீங்க, 3 உரம் கொடுக்குங்க. அப்படின்னா தான் பூ நல்லா அதிகமாகவும் ஈல்டு கொடுக்கும், அதிகமாகவும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் ஒரு உரம் கொடுத்துட்டு ஒரு பூ கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல் வந்து கீழே களை இல்லாமல் பார்த்துக்குங்க, அதான் மெயின் பிரச்சனையே. கீழே வந்து களை இல்லாமல் பார்த்துக்குங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் பாருங்கள். இதில் வேறு எதுவும் பெருசாக இல்லை. இதில் நம்மள்ட்ட வந்து மேரிகோல்டில் வந்து ஆரஞ்சு இருக்குது, எல்லோ இருக்குது, சுப்ரீம் இருக்குது, அசோகா ஆரஞ்சு இருக்குது, தக்காளி, கத்திரி, மிளகா, காலிஃப்ளவரு, முட்டைக்கோசு, இது எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். எது வேணாலும் கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ மூலம் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.